இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறுவீர்களாயில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதியாக அனுரவின் முதலாவது செயற்பாடாக எது இருக்கும் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் முதலாவது செயற்பாடாக பதவி பிரமாணம் இருக்கும் அதற்கு மேற்படியாக பிரதானமான காரணங்கள் பல இருக்கின்றன அதில் முக்கியமான ஒன்றுதான் புதிய அமைச்சரவைகளை நாங்கள் வர்த்தமானி மூலம் அறிவிப்போம் நாங்கள் தற்பொழுதோ விஞ்ஞான பூர்வமான அடிப்படையில் எங்களுடைய அமைச்சரவைகளை அதிகபட்சமாக இருபத்தஞ்சு அமைச்சரவைகளாக நாங்கள் மட்டுப்படுத்தி இருக்கிறோம் அந்த அமைச்சரவைகளுக்கு அமைவான முறையில் அதற்கான நிறுவனங்களை நாங்கள் பிரித்து கொண்டிருக்கின்றோம் அவற்றை வர்த்தமானி மூலம் அறிவிப்போம் அந்த அமைச்சர்களுக்கு செயலாளர்களை நியமித்தல் அதன் பின் பாராளுமன்றத்தை கலைத்தல் இவ்வாறு எங்களுடைய வேலை திட்டம் நடைபெறும் கலைப்பதாக நீங்கள் கூறினால் வேறு விதமாக சிந்திப்போமாயின் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் நிலவரத்தையும் கருத்தில் கொண்டு பாராளுமன்றத்தின் பதவி காலத்தில் இன்னும் ஒரு வருடம் மீதமாக இருக்கின்றது ஏதேனும் ஒரு வகையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் உங்களுக்கு பூரண ஆதரவு அளிக்கின்றோம் நீங்கள் கூறும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுடன் ஏதேனும் ஒரு வேலை திட்டத்திற்கு சம்மதம் அளித்து புது ஒரு வகை இவர்கள் ஒன்றிணைந்து உங்களுடன் ஒரு பயணத்தை மேற்கொள்ள முயற்சித்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் இப்படியான ஒரு தருணத்தில் நாங்கள் முதலாவதாக எதை பார்க்க வேண்டும் இந்த பாராளுமன்றத்திற்கு ஒரு மக்களான இருக்கின்றதா இரண்டாவதாக இந்த இவர்களுடன் இணைந்து ஆட்சி செய்வதற்கு எங்களுக்கு ஒரு மக்கள் ஆணை இருக்கின்றதா உங்களுக்கு நினைவிருக்கும் ஜனாதிபதி பதவியின் வெற்றிடத்தின் போது நான் மீண்டும் மீண்டும் கேள்விக்குட்படுத்திய விடயம் ரணிலிற்கு ஜனாதிபதியாக செயற்படுவதற்கு ஒரு மக்கள் ஆணை இல்லை அதே போல மொட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ரணிலை ஆதரிப்பதற்கு எந்த ஒரு மக்கள் ஆணையும் இல்லை ஆகவே தான் நாங்கள் கூறியிருந்தோம் மக்கள் ஆணையுடைய ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் ஆகவே நாங்கள் கேட்கும் மக்கள் ஆணை எப்படிப்பட்டது இந்த ஊழல் லஞ்சம் மோசடி மிக்க எந்த ஒரு அரசியல் கொள்கையும் இல்லாத அரசாங்கம் யார் பிரித்தறிய முடியாத ஒரு சீர்குலைந்த பாராளுமன்றமே இன்று காணப்படுகின்றது இந்த சீர்குலைந்த சரி செய்யத்தான் நாங்கள் மக்களிடம் ஆணையை வேண்டி நிற்கின்றோம் கலைத்தல் என்பது நாங்கள் பெற்றுக்கொள்ளும் மக்கள் ஆணைக்குள் அடங்கும் ஒரு அடிப்படை அம்சமாகும் அதற்கு பதிலாக இந்த சீர்குலைக்கப்பட்ட பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைகளை அங்குமிங்கும் மாற்றி நாங்கள் ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவோமாயின் முழுக்க முழுக்க மக்கள் ஆணைக்கு எதிரான ஆகவே ஒரு தேர்தலின் போது மக்களுக்கும் ஒரு அரசியல் கட்சிக்கும் இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்படும் இணக்கப்பாடு கடமைப்பட்டிருக்கின்றோம் பொறுப்பு கூற வேண்டும் அதை பாதுகாக்க வேண்டும் நடத்த முடியாது என்பது அதற்கு பின் வாக்குகளை பெற்றுக் கொண்டு இந்த தலைகளை அங்குமிங்கும் மாற்றி அரசாங்கம் அமைப்பதற்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை ஆகவே எங்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்களுக்கு நாங்கள் அளிக்கும் வாக்குறுதி ஏற்படுத்திக் கொள்ளும் இணக்க பாட்டிற்கு நாங்கள் பொறுப்பு கூறுவோம் அதில் இரண்டாவது கேள்விகளுக்கு இடமில்லை முசலி இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்